Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா பட்டர் முறுக்கு தாங்க பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருள்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போது இந்த கப்பில் நான் 2 கப்பு பச்சரிசி மாவு எடுத்துக்கிறேன். சலிச்சுக்கலாங்க. கடையில் வாங்கின பச்சரிசி மாவு தான். நம்ம ஓரளவு சலிச்சுக்கிறோம். இப்போது 2 ஸ்பூன் பொட்டுக்கடலை மாவு அதோட சேர்த்து சலிச்சுக்கலாம். 2 ஸ்பூன் கடலை மாவு. இப்போது நம்ம எல்லாத்தையும் கலந்துக்கலாங்க. வெள்ளை எள்ளு 1 ஸ்பூன் சேர்த்துக்கிறோம். அதோட ஜீரகம் 1/2 ஸ்பூன் கசக்கி சேர்த்துக்கலாம். வெண்ணெய் 2 ஸ்பூன் சேர்த்துக்கிறோம். பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறோம். இப்போது இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறோம். இப்போது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பிணைஞ்சிக்கலாங்க. நல்லா கலந்துட்டு இந்த பதம் இதான் கரெக்டான பதங்க நமக்கு. இப்போது கொஞ்சமாக தண்ணி தெளித்து பிசைஞ்சிக்கலாம். இந்த மாதிரி பிணைஞ்சு வச்சுக்கோங்க. சூப்பராக நமக்கு வந்து மாவு கிடச்சிருச்சு. இப்போது மகிழம்பூ வச்சு போட்டு இந்த உரலில் நம்ம வந்து முறுக்கு புழிஞ்சிக்க போகிறோம். இப்போது எண்ணெய் காஞ்சிருச்சு, நம்ம புழிஞ்சிக்கலாங்க. சூப்பராக வருது. இப்போது நம்ம திருப்பி போட்டுக்கலாம். வெந்துருச்சு. இப்போ நம்ம இதை எடுத்துக்கலாம். சொட சொடப்பு அடங்கினதும் எண்ணெய் சொட சொடப்பு அடங்கிடுச்சு, நம்ம எடுத்துக்கலாங்க. இது மாதிரி எல்லா மாவையும் நம்ம புழிஞ்சிக்கலாங்க. 2 கப் அரிசி மாவுக்கு நமக்கு இவ்வளோ முறுக்கு கிடச்சிருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.